இறை தேரும் கொக்கு ஒத்து இரவு பகலும் ஏசற்று இருந்தே வேசற்றேன்.
இல்லை, வீட்டுக்கு கடையிலேருந்து வரேன். கடையிலேருந்து வரேன்.
வேஸ்ட் ஃபெல்லோ. சிவத்தை பிடிக்கணும் பிடிக்கணும்னு ஆசை மட்டும் மனசுல இருக்குது, ஆனா அதுக்கான யோகிதை கொஞ்சம் கூட இல்லை. இங்கேருந்து போன உடனே பழைய மாதிரி வீடு வாசல் வேலை வெட்டி அவ்வளோதான் என் கதை. இங்க இருக்கிறவங்களும் சிவத்தை பிடிச்சிடணும், அப்படியே அவராண்டே உரிக்கணும், அவர் மேலே இருந்துடணும் அன்பு. அதுவும் எப்படி சொல்றேன், இறை தேரும் கொக்கு ஒத்து நான் பெரிய அளவுல பிடிப்பாங்க. எங்க பிடிக்கிறது பெரிய அளவுல? சின்ன மீன் கூட கிடைக்க மாட்டேது. அதுவா நினைச்சாதான் நம்மளை உருக்கலாம் போல இருக்கு. இறை தேரும் கொக்கு ஒத்து இரவு பகலாக ஏசற்று இருந்தே வேசற்று கரை சேர்ந்த அடியார்கள் எல்லாம் களி சிறப்ப. சிவத்தாண்ட ரொம்ப அன்பு மிகுந்த இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, களி சிறப்ப ரொம்ப சந்தோஷத்துல இருக்கிறாங்க. அவர்களுக்கு மட்டும் காட்சி கொடுத்து இந்த அடியேன் பால் பிறை சேர்ந்த பாலின் நெய் போல நீ பேசாமலே இருந்தால் உன்னை ஏசாரோ, உன்னை திட்ட மாட்டாங்களா? அவங்களுக்கு மட்டும் காட்சி கொடுத்துட்டு எனக்கு காமிக்கலனா என்ன நியாயம் அது? அவங்களுக்கு தகுதி இருக்குது, வணங்குறாங்க. நான் தான் தகுதி இல்லாதவனு உனக்கு தெரியும்ல, ஏன் என்ன அடியார் ஆக்கல? ஆக்கிட்டல்ல, அப்ப எனக்கு காட்சி கொடு. அதான் அந்த பாட்டுக்கு அர்த்தம். ஏன்னா நான் எப்ப பாலை வந்து சுண்ட காய்ச்சறது, அதுல பழைய அடியாரை எடுத்துன்னு வந்து புற குத்தணும். பழைய அடியாரண்டா நான் புற குத்தணும், சேரணும், அதுவும் நிலையா இருக்கணும். கொஞ்சம் ஆடினா கூட அது தொய்யாது, நிலையா இருக்கணும். அப்படி நிலையா இருந்ததுக்கு அப்புறம் அதை என்ன பண்ணணும், கொண்டு போய் மத்து வச்சு மேலும் கீழுமா கடையணும். அது எவ்வளோ அடிபடணும், நம்மளால ஒரு இது முடியலையே, ஒரு மாயை வந்து சுந்தாலும் முடியலையே. அப்படி அடிபட்ட பிற்பாடு வெண்ணெய் தனியாக வந்துடும், மோர் தனியாக போயிடும். அதில் தான் இருந்தது அந்த வெண்ணெய். இவ்வளோ நாளாக எதில் தான் இருந்தது? அந்த தயிரில் தான் இருந்தது. இப்போ அந்த மோரை விட்டு வெளியே வந்த முன்ன ரெண்டாவது நீ அமுக்குனாலும் உள்ளே போகாது, கீழே கலந்தாலும் ஒன்றா சேராது. அது போல நீ வீட்டிலே இருந்தாலும் நீ என்ன பண்ணக்கூடாது, அங்கே ஓடக்கூடாது. எங்கே இருக்கணும் நீ? சிவத்தாண்டு இருக்கணும். அப்படின்னு தான் நீ வெண்ணையா மாறிட்டேன்னு அர்த்தம். வெண்ணையானதுக்கு அப்புறம் உன்னை காய்ச்சி வாங்க விட்டுட மாட்டாங்க, அப்புறம் தான் நெய்யாகும். அப்போ இத்தனை நிலைக்கு மேல போய் நான் சிவத்தை பிடிச்சி நீ காட்சி கொடுக்கறது என்னால ஆகாதுப்பா. இறங்கும் நமக்கு அம்பலக்கூத்தன் என்று என்றே நான் ஏமாந்து இருந்து விட்டேன். இவன் கண்டிப்பா காட்சி கொடுப்பான் காட்சி கொடுப்பான்னு நினைச்சு ஏமாந்து போயிட்டேன். எனக்கு என்னைக்குதான் கொடுப்ப நீ? இறங்கும் நமக்கு அம்பலக்கூத்தன் என்று என்று ஏமாந்து இருப்பேன். எனக்கு அருள் கற்பனையாகவே நீ கற்பித்து ஆண்டு விட்டாய் போல இருக்கு. நான் உனக்கு அனுகூலம் பண்ண, நான் நீ என் அடியாராயிட்ட. நம்ம திருவாசகத்தில் ஒரு இடம் சொல்லுவாங்க, என்னை எல்லாம் திட்டுறாங்கப்பா. அப்படியா, உன்னை என்னன்னு திட்டுனாங்க? அடியார் என்று பிறரெல்லாம் ஏசா நிற்பர். அடியார் என்னும் போது என் ஜென்மெல்லாம் கூலி போகுது. என்ன காரணம்? அதுக்கான யோகிதை எனக்கு இல்லையே. சிவத்தாண்டு அன்பு வச்சாதானே அடியாரு. ருத்ராட்சமும் திருநீரும் தரிசிட்டா அடியார்னா எப்படி ஆகும்?
அந்த அந்தஸ்து இல்லை, சிவத்தாண்ட அந்த அன்பு இல்லை எனக்கு. அந்த அன்பு என்னைக்கு பூரணமா எனக்கு கிடைக்குதோ நானும் இந்த பழைய அடியார் போல தயிர் மாதிரி குறை கொத்த ஆரம்பிச்சிருவேன் என்னைக்குதான். ஆக கரை சேர்ந்த அடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்து உன் அடியேன் பால் பிறை சேர்ந்த பாலின் நெய் போல நீ பேசாது இருந்தால் உன்னை நான் ஏச ஆரம்பிச்சேன். திட்ட ஆரம்பிச்சிட போறேன். என்னன்னுப்பா திட்டுவேன்? ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர், யான் தான் உன்னை பேணா நிற்பேன் இன்னருளே. தேசா, நேசர்கள் மட்டுமே சூழ்ந்து இருக்கும். அங்க யார் மட்டும்தான் சூழ முடியுமா? எனக்கு தான் நேசம் இல்லையா, நான் எங்கிருந்து சூழறது? அந்த நேசர்கள் சூழ்ந்த திருவோலக்கம் சேவிக்க ஈசா. நானும் ஆசைப்பட்டுட்டேன். சரி பார்க்கலாம், பதிகத்துக்கு போகலாம். நீ கேட்ட பதிகத்தை.